தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். காசா நிவாரணப் பொருட்களை விமானத்தில் கொண்டு செல்ல சவுதி அரேபியா உபகரணங்களை வழங்குகிறது. வர்த்தக மறைப்பு குற்றத்தில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் 117 நபர்கள் கைது. உள்துறை அமைச்சர் சிவில் பாதுகாப்பிற்காக புதுப்பிக்கப்பட்ட சலாமா போர்ட்டல் அடையாளத்தை அறிமுகப்படுத்தினார். $800 பில்லியன் முதலீட்டில் சுற்றுலா திட்டங்களை நிறுவ சவுதி அரேபியா திட்டமிட்டுள்ளது. விரிவான செய்திகள். காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனிய மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக ஜோர்டான் விமானப்படை தளத்திற்கு சவுதி அரேபியா ஆதரவு அளித்துள்ளது. காசா பகுதியில் ஜோர்டானின் மனிதாபிமான முயற்சிகளுக்கு ஆதரவாக 30 டன் எடையுள்ள பாராசூட்டுகள் மற்றும் வலைகளை வழங்குவது உட்பட கிங் சல்மான் நிவாரண மற்றும் மனிதாபிமான உதவி மையத்தால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் சவுதி அரேபியா ஜோர்டானின் ஹெஷமைட் தொண்டு நிறுவனத்தால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் உபகரணங்கள் மற்றும் கருவிகளை ஜோர்டானிய ஹெஷமைட் ஆயுதப்படைகள் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு வழங்கியுள்ளது. காசா பகுதியில் பாலஸ்தீனியர்களுக்கான நிவாரண முயற்சிகளை சவுதி அரேபியா தீவிரமாக ஊக்குவித்து வருகிறது. இது அவசர மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான சவுதி அரேபியாவின் ஆர்வத்தை பிரதிபலிக்கிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வணிக ரீதியான மறைப்பு குற்றங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 117 பேர் ஏப்ரல் மாதத்தில் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கடந்த மாதம் நாடு முழுவதும் வணிக மூடிமறைப்பை எதிர்த்து வர்த்தக அமைச்சகத்தின் கீழ் வர்த்தக மறைவை எதிர்த்து போராடுவதற்கான தேசிய திட்டம் பல உணவகங்கள், கார் சேவைகள் மற்றும் பழுதுபார்க்கும் கடைகள், கேட்டரிங், ஆண்கள் சலூன்கள் மற்றும் பொது ஒப்பந்த மற்றும் கட்டுமான அலுவலகங்களில் 6663 ஆய்வு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டது. கைதானவர்கள் மீதான விதிமீறல் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் மறைத்தல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் மீறுபவர்களுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையுடன் அதிகபட்சம் 5 மில்லியன் ரியால் அபராதம் விதிக்கப்படும். மேலும் இறுதி நீதித்துறை தீர்ப்புகள் வழங்கப்பட்ட பின் மூடி மறைக்கும் வணிகங்களிலிருந்து சட்டவிரோதமான வருமானத்தை பறிமுதல் செய்தல் போன்ற தண்டனைகளும் இதில் அடங்கும். சட்டத்தால் பரிந்துரைக்கப்பட்ட தண்டனைகளில் வணிக நடவடிக்கையை கலைத்தல், வணிக பதிவேட்டை எழுதுதல், வர்த்தக நடவடிக்கையை தடுப்பது, ஜக்காத் வசூலித்தல், கட்டணம் மற்றும் வரிகள் அவதூறு செய்தல், நாடு கடத்துதல் மற்றும் வேலை விசாவில் மீண்டும் நாட்டிற்கு வர அவர்களை அனுமதிக்காதது ஆகியவையும் அடங்கும்.
சவுதி உள்துறை அமைச்சர் இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif Saudi civil பாதுகாப்பு இயக்குநரகத்தின் புதுப்பிக்கப்பட்ட சலாமா போர்ட்டல் அடையாளத்தை ரியாதில் உள்ள அதன் தலைமையகத்தில் திறந்து வைத்தார். புதுப்பிக்கப்பட்ட அடையாள அமைப்பு மின்னணு உரிம நடைமுறைகளை பல அரசு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்த பொது மற்றும் தனியார் துறை நிறுவனங்களுக்கு உரிமம் வழங்கும் நடைமுறைகளை செயல்படுத்துகிறது. தீ தடுப்பு மற்றும் பாதுகாப்பிற்கான நடைமுறைகள் மற்றும் தேவைகளை வழங்குவதன் மூலம் முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான சூழலை அடைவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. உரிமம் திருத்தம் மற்றும் நீட்டிப்பு மற்றும் முதலீட்டாளர் பயண அறிக்கை உள்ளிட்ட இ சேவைகளை அமைச்சர் அறிமுகப்படுத்தினார். இது வணிக தளத்தில் வழங்கப்படும் இ சேவைகளின் எண்ணிக்கையை 34ஆக கொண்டு வந்தது. இளவரசர் அப்துல் அஜீஸ் குடிமை தற்காப்பு பொது இயக்குநரகத்தின் தலைமையகத்தில் பணிகளின் முன்னேற்றத்தையும் நவீன தொழில்நுட்ப சேவைகளுக்கு ஏற்ப சிவில் பாதுகாப்பு பணியில் நிபுணத்துவம் பெற்ற நவீன வழிமுறைகள் மற்றும் குழுக்களை மதிப்பாய்வு செய்தார். 2023 முயற்சிகள் மற்றும் 2024 2025க்கான இலக்குகள் குறித்தும் இயக்குநர் ஜெனரல் ஹமூத் அல் ஃபராஜிடம் கேட்டறிந்தார். இளவரசர் பந்தர் பின் அப்துல்லா பின் மிஷாரி, தொழில்நுட்ப விவகாரங்களுக்கான உள்துறை அமைச்சர், செயல்பாட்டு விவகாரங்களுக்கான உள்துறை உதவி அமைச்சர் லெப்டினன்ட் ஜெனரல் சயீத் அல் கஹ்தானி, உள்துறை உதவி அமைச்சர் டாக்டர் ஹிஷாம் அல் பாலிஹ் மற்றும் பல அமைச்சர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர். சவுதி அரேபியா $800 பில்லியன் சுற்றுலா திட்டங்கள் மற்றும் இடங்களை நிறுவுவதற்கு முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது என்று சவுதி சுற்றுலா அமைச்சர், ஐநா சுற்றுலா மேலாண்மை வாரியத்தின் தலைவர் அஹ்மத் அல் ஹத்தீப் தெரிவித்துள்ளார். ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சுற்றுலா தொடர்பான ஐநாவின் 50வது பிராந்திய ஆணையம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர், முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும் வாய்ப்புகள் மற்றும் வசதிகள் இத்துறையை மேலும் கவர்ச்சிகரமானதாக மாற்றும், இதுவே உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா முதலீடுகளாக இருக்கும் என்றார். சவுதி அரேபியாவின் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறையில் 2,50,000 அறைகளை சேர்க்க திட்டமிட்டுள்ளது. முன்முயற்சிகள் சவுதியின் பொருளாதாரத்தில் துறையின் பங்களிப்பை 3% 4.5% உயர்த்தியுள்ளது. 2030இல் அதன் பங்களிப்பை 10% எட்ட இலக்கு வைத்துள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்த தேசிய மனித வளங்களை ஈர்ப்பதும் தகுதி பெறுவதும் இரண்டு முக்கிய காரணங்களாகும். இத்துறையில் பணிபுரியும் பணியாளர்களின் பிரச்சனையில் கவனம் செலுத்தி மேலும் இத்துறைக்கு சவுதி இளம் ஆண்களையும் பெண்களையும் ஈர்க்கும் வகையில் சுற்றுலாத்துறை செயல்பட்டு வருகிறது. சவுதி அரேபியாவின் உலகளாவிய முக்கியத்துவம் காரணமாக நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த மத்திய கிழக்கில் உள்ள ஐநா சுற்றுலா உறுப்பு நாடுகளுடன் ஒத்துழைத்து வருவதாக அல் ஹத்தீப் கூறினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.15. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.86. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.05. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 299.48. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 269 ரியால்கள், ஒரு பவுன் 2152 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6640 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 53,120க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழைத்து அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.